வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ வந்து TNPSC குரூப் 4ல் வந்து கொஸ்டின் என்ன Model பேட்டர்ன், என்ன மாதிரி பேட்டர்னில் கேள்வி வருது, இது எப்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு பயன்படும் அப்படிங்கிற பற்றி பேசினோம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து குரூப் 1 2024 எக்ஸாமில் குரூப் 1ல் என்ன மாதிரி கேள்வி வந்தது, அதனுடைய பகுப்பாய்வு நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் சொந்தமாக நோட்ஸ் எடுத்தாலும் சரி, புத்தகத்தை படித்தாலும் சரி, நோட்ஸை படித்தாலும் சரி, உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, ஸோ அதனுடைய சின்ன ஒரு பிரிவில் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததுக்கு இதில் ஒரு சின்ன ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. பட்டு பெரிய வேரியேஷன் வந்து அந்த லிஸ்டட் கொஸ்டின் அப்படிங்கிறது சொல்ல ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து நிறைய லிஸ்டட் இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். அதை ஒரு பகுப்பாய்வு பண்ணிட்டு பிறகு வந்து ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு கேள்வி நம்ம பார்ப்போம். ரைட்டா? ஓகே, ஸோ பாருங்கள், நீங்கள் கேள்வி மாதிரி பகுப்பாய்வு Model கொஸ்டின் குரூப் 1 பார்த்தாச்சு. இப்போ இதில் பார்க்குறோம், சீரியல் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து என்ன மாதிரி அப்படின்னு பார்க்குறோம், that is a pattern question. அப்புறம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், என்ன கேள்விகள். இப்போ பாருங்கள், இதில் வந்து நேரடி கேள்விகள், ஸ்ட்ரெயிட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 104 கேள்வி இருக்குங்க. 200 கேள்வியில் மேக்ஸிமம் 104 கேள்வி டைரக்ட் கொஸ்டின்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அடுத்தது பொறுத்துக மேட்ச், இது 15 கேள்விகள் இருக்கு. அப்புறம் அசசன் ரீசனிங், கூற்று மற்றும் காரணம், 8 கேள்வி இருக்குது. இது நிறைய கன்ஃபியூஷன் உருவாக்குறது இந்த 8 கேள்வி. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்களுடைய ரேங்கை முடிவு பண்ணுறது சரியான கூற்றுகளை கண்டுபிடித்தல். மொத்தம் எவ்வளோ இருக்கு பாருங்க, 25 ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டில் பல வேரியேஷன் இருக்குது. ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததில் நீங்கள் வந்து 1 2 3 4 அப்படின்னு கேட்குறது இருக்குது. 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து 1 மட்டும் 2 மட்டும் அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி இருக்குது. ரெண்டுமே ஒரு விஷயம், பட் சரியான ஸ்டேட்மெண்ட், கரெக்டு ஸ்டேட்மெண்ட் கண்டுபிடிக்கிறது. அடுத்தது தவறான ஸ்டேட்மெண்ட், ராங் ஸ்டேட்மெண்ட், ஓகே, கண்டுபிடிக்கிறது. அது எத்தனை இருக்குது? 3. இப்போ இது எதுக்கு நம்ம வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் பண்ணி காமிச்சிருக்கோன்னா, மேக்ஸிமம் ட்ரூ ஸ்டேட்மெண்ட் தான் கேட்குறாங்க. But it's very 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 tough. உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சால் தான் ஆன்சரே பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் டஃப், இதுவும் லிட்டில் பிட் டஃப், இதுவும் டஃப். தென் ஒரே ஒரு பொருத்தம், சரியற்ற பொருத்தம், சரியற்ற பொருத்தம் ஒரே ஒரு கேள்வி இருக்குது, அதை நம்ம பார்ப்போம்.
அடுத்து சரியான பொருத்தம், பொருத்தங்கள் நல்லா பார்த்துங்க. பொருத்தங்கள் 4 சாய்ஸில் 2 2 தப்பு இருக்கும். இது நியூ டெக்னிக். நம்ம ஏற்கனவே இந்த பேட்டர்னில் நம்ம வந்து வீடியோவில் நிறைய பேசியிருக்கோம். But you see this, இது 2 பொருத்தம் தப்பாக இருக்கும். 2 பொருத்தம் மினிமம் தப்பாக இருக்கும். அடுத்தது தவறான பொருத்தங்கள், ராங் மேட்சஸ். இது எத்தனை இருக்குது? 6 இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி படிக்கீங்களோ அதே மாதிரி தாங்க இது. இந்த 25, இந்த 8 33, 3 36, 9 45, 6 51. ஏங்க இந்த 50 கேள்வி தாங்க உங்களுக்கு லைஃப்பில் வந்து யார் டாப்பரு யார் கீழேன்னு முடிவு பண்ணுறது. இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கொஸ்டின்ஸை நம்ம மனப்பாடம் மட்டும் எங்கே இருந்தால் அதை ஆன்சர் பண்ணிடலாம். பட் இது இந்த கேள்விகளுக்குள்ள மெமரி தேவைப்படும், மெமரி தேவைப்படும். சரி, எதிர்மறை கேள்விகள், not correct, incorrect அப்படிங்கிற கேள்விகள் 5. இதை நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னா, அதில் கரெக்டான ஆன்சர் இருக்கும், இன்கரெக்ட் ஆன்சர் இருக்கும். நம்ம கேள்வியை படிக்கல ரொம்ப கவனமாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது கொடுக்குறோம். அடுத்தது காலவரிசைப்படுத்துதல், இந்த கிரனாலஜி. இந்த கிரனாலஜி கொஞ்சம் பேருக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஏற மறந்துடுவாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்புறம் ஒரே ஒரு கேள்வி வந்து 2 வாக்கியம், ஸ்டேட்மெண்ட் 1 ஸ்டேட்மெண்ட் 2 அப்படின்னு கொடுத்து ஒரு ஃபார்மட் இருக்குது. ஸோ நம்ம எப்பவுமே பேசுகிற என்னுடைய பேட்டர்னில் நம்ம பேசின இதில் வந்து 15 Model நம்ம பேசினோம். இதில் TNPSC குரூப் 1 2024 11 Model வந்திருக்கு. 11 Model வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த பேட்டர்ன் எதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு புத்தகத்தை படிக்கையில் எப்படி படிக்கணும், அந்த கேள்வி எப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் படிக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நேரடி கேள்விகள் 2 கேள்வியை போய் Model பார்க்க போகிறோம். கொஸ்டின் பேங்கில் போயிட்டு ரைட் போவோம். இது பாருங்கள், குரூப் 1ஓட 2024 ப்ரிலிமினரி, நல்லா பார்த்துக்கோங்க. பட்டப்படிப்பு தவம். ஓகே, CCSE 1 preliminary 2024. இது ஒரிஜினல். இது வந்து நம்ம எங்கே டவுன்லோட் பண்ணது? TNPSC சைட்டில் டவுன்லோட் பண்ணது, சரிங்களா? ஸோ இது நமக்கு ரைட். அடுத்து நேரடி கேள்வி அப்படிங்கிற ஃபஸ்ட்டு Model நம்ம பேசியிருக்கோம். 100க்கும் மேலே இருக்கிறது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு Model கேள்வி பார்த்தீங்கன்னா, that is in third question. Here this Rao Bahadur Sir A.T. Panneerselvam was a dash leader who previously served in the governor of Erskine's Executive Council. Swaraj Party, Congress Party, Justice Party, so Samajwadi Party. Answer not down. Rao Bahadur Sir Atha Panneerselvam dash தலைவராக இருந்தார். இதற்கு முன்பு ஆளுநர் எர்ஸ்கினின் நிர்வாகக் குழுவில் பணியாற்றினார். எந்த கட்சி? சுயராஜ்ய கட்சி, காங்கிரஸ் கட்சி, நீதி கட்சி, சமாஜ்வாடி கட்சி. ஸோ it was நீதி கட்சி. இது பார்த்துட்டோம். இது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரெயிட், சரிங்களா? அதில் இன்னொரு Model நம்ம பார்க்க போகிறோம். It just next ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். 15வது நிதிக்குழுவின் பரிந்துரையின்படி மாநிலங்களுக்கு GSDP, state gross state domestic product 4% நிதி பற்றாக்குறை அனுமதிக்கப்படும். அதில் 0.5% பின்வரும் துறையை சீர்திருத்த இணைக்கப்படும். விவசாயத்துறை, எரிசக்தி துறை, தொழில்துறை, சேவைத்துறை. விடை தெரியவில்லை. ஸோ it was எரிசக்தி துறை. இதுதாங்க ஸ்டேட் கொஸ்டின். இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, straight question is a simple question. அடுத்த Model நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள். அடுத்த Model நம்ம பார்க்க போகிறோம் பொறுத்துக. பொறுத்துக எத்தனை கேள்வி? 15 கேள்வி இருக்குது. பொறுத்துக 15 கேள்வி இருக்குது. நம்ம பொறுத்துக ஒரு Model பார்ப்போம். பாருங்கள், Match the authors with their magazine. Jayakanthan, Thendral, Na Parthasarathy, Annamidu Thoothu, Kannadasan, Gnanaratham, Meera, Deepam. இப்போ நம்ம தமிழில் பார்ப்போம். இதை வந்து நம்ம பார்க்கல, தமிழில் பார்ப்போம். So D answer. ஆசிரியர்களுடைய இதழ்களும் பொறுத்துக. ஆசிரியர் இதழ்கள் ஜெயகாந்தன், தென்றல், நா பார்த்தசாரதி, அன்னமிடுதூது, கண்ணதாசன், ஞானரதம், மீரா, தீபம். ஸோ நம்ம ஆன்சர் பார்த்துருக்கோம் ஏற்கனவே, டி. சரியா? அப்போ என்ன சொல்லுது? ஜெயகாந்தன், ஞானரதம், நா பார்த்தசாரதி, தீபம், கண்ணதாசன், தென்றல், மீரா, அன்னவிடுதூது. ஓகே, இதுதாங்க மேட்ச். இது நமக்கு மேட்ச். நமக்கு இது வந்து இன்வைட் தமிழக இலக்கிய, தமிழ் இலக்கியத்திலிருந்து இந்த கேள்வி. பட் ஜிகேலையும் கேள்வி இருக்குது. இது மொத்தமாக நம்ம வந்து 15 கேள்வி கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். So will go back here, see this. எத்தனை கேள்வி இருக்குது? பொறுத்துக்க 15 கேள்வி இருக்குது. 15 கேள்விகள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றும் காரணமும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றும் காரணம். எத்தனை கொஸ்டின் இருக்குது? 8 கொஸ்டின் இருக்குது. 8 கொஸ்டின். இங்கே பாருங்க, reason and assertion type. Assertion: C N Annadurai organises small labour unions. Reason: labour welfare is related time and place.
A is true, R is false, both A and R are true, R is the correct explanation, and A false, R true, and both A and R true, but R is not explanation. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த அசசன் ரீசனிங்கில் கூற்று காரணத்தில் வந்து இந்த பி தான் ஆன்சர் வரும்னு சொல்லுவாங்க. அது கண்ணை மூடிக்கிட்டு நம்பக்கூடாது. இங்கே ஆன்சர் எது கொஸ்டின் வருது? டி வருது. என்ன கேள்வி? காரணம் வலியுறுத்தல். CN Annadurai சிறு தொழிற்சங்கங்களை அமைக்க ஏற்பாடு செய்தார். காரணம், தொழிலாளர் நலன் என்பது நேரம் மற்றும் இடத்துடன் தொடர்புடையது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது ரெண்டும் சரி, ஆனால் இதற்கான காரணம் இது கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து டி, இது பி இல்லை. அப்போ கண்ணை மூடிக்கொண்டு என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கு நம்ம வந்து பி ஆன்சர் பண்ணோம், இது கரெக்டு, இதுதான் விளக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. புரிஞ்சு பதில் பேசணும், பதில் எழுதணும் என்பதற்காக இந்த ஒரு உதாரணத்தை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க மாணவர்களே, போட்டியாளர்களே, ரைட்டா? ஸோ அடுத்த Model நம்ம பார்க்க போகிறது வந்து சரியான கூற்றுகள். இப்போ இதுதான் நம்மளை வந்து பயங்கரமான குழப்புறது, மெமரி பயங்கரமான. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா கொஸ்டின்னு? மொத்தம் 25 கேள்விங்க. சிவில் சர்வீஸ் ஸ்டாண்டர்டுக்குள்ள கேள்விகள் இதுதான். உண்மையிலே ஒருத்தரை பயங்கர டஃப் ஆக்குற ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ இது என்ன மாதிரி மாடலில் வருது அப்படிங்கிறத நம்ம போயிட்டு இப்போ பார்க்குறோம். ஸோ கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா சரியான கூற்றுகள் மூணாவது நம்பர் கொஸ்டின். ஸோ 1 will go here. No 3 இல்லை, ஒரு செகண்ட். சி அஞ்சாவது கேள்வி. Which of the following statements are true about temple entry movement? இப்போ இங்கிலீஷில் நீங்கள் படிச்சுக்கோங்க மக்களே, தெரிஞ்சவங்க, பட் நம்ம தமிழில் படிப்போம். கீழ்கண்ட ஆலய நுழைவு போராட்டத்தினை பற்றிய உண்மை கூற்றினரே. நவம்பர் 1 1817 பிரிட்டிஷ் அரசு மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. 2, இது கோயில் நிர்வாகத்தின் ஒரே மாதிரியான அதிகாரத்தை அளிக்கிறது. 3, இது வங்காள சட்டம் 19 1810 மாதிரியாக உள்ளது. இது ஆன்சரு பின்னு கொடுத்துருக்காங்க. 1 and 2 மட்டும். இந்த வங்காள சட்டம் இதில் கிடையாது, இது இல்லை. இந்த ஃபஸ்ட்டும் செகண்டும் ரைட்டு, சரிங்களா? ஸோ இங்கே நீங்கள் வரலாறை தரவாக படிச்சிருக்கணும், என்ன விஷயம் அப்படிங்க தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த கூற்றும் காரணம் என்பது வந்து நமக்கு ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம். சரி, இப்போ இதில் நம்ம இன்னொன்று என்ன பார்க்க போகிறோம்? கூற்றும் காரணம் தவறான கூற்று. இது 3 தான் இருக்குது, அது 25, ஆனால் 3 3 தான் இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். ஒரு Model.
இங்கே பாருங்க, Consider the following statements on State Information Commission. Find out incorrect statement. நல்லா பார்த்துக்கோங்க, incorrect statement. The commission consists of Chief Information Commissioner and not more than 5 information commissioners. State information commissioners are not eligible for reappointment. The governor can remove the state information commissioner. High Court Chief Justice is one of the members and committee which recommends state information commissioner. Here, incorrect statement பாருங்க என்னன்னு நம்ம தமிழில் படிப்போம். மாநில தகவல் ஆணையம் கீழ்கண்ட கூற்றுகளை கவனி, தவறானவற்றை கண்டறிக. நல்லா பார்த்துக்குங்க, இங்கே சரியானதும் இங்கே இருக்கும், சரியானதும் இருக்கும். எப்படி அது நம்ம சொல்லுவோம். ஆணையம் ஒரு தலைமை ஆணையர் மற்றும் 5க்கும் மிகாமல் தகவல் ஆணையரை கொண்டிருக்க வேண்டும். மாநில தகவல் ஆணையர்கள் பணியில் அமர்த்தப்பட மீண்டும் மறு நியமனத்திற்கு தகுதி அடையோர் அல்ல. மாநில தகவல் ஆணையரை ஆளுநர் பதவி நீக்கம் செய்ய முடியும். மாநில தகவல் ஆணையத்துக்கு ஆணையர்கள் பரிந்துரைக்கும் குழுவில் மாநிலத்தில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் ஒரு உறுப்பினர். இதில் இன்கரெக்ட் என்னது? 1 4. அப்போ ஒரு தலைமையான மொத்தம் 5க்கு மிகாமல் அப்படிங்கிறது தப்பு. அடுத்து இதில் ஒரு ஜட்ஜி இருப்பார் அப்படிங்கிறது தப்பு. அப்போ ரைட்டு என்னது? 2 3. இங்கே ரைட்டு சான்ஸ் வேறு இருக்கா? ரைட்டு சாய்ஸ் இருக்கா? நல்லா புரிஞ்சுக்கங்க. இது தப்பு. 1 and 4 இது கரெக்டு, ஆனால் இது தப்பு, ரெண்டுமே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த லெட்டரை படிக்கலை, கொஸ்டினை படிக்கலை, கரெக்டாக இன்கரெக்டாக இங்கே ஸ்டேட்மெண்ட்டை சரியாக படிக்க வேண்டும். சரியாக படிக்க வேண்டும். தவறானதை கண்டு அப்போ ஓட ஓடக்கூடாது, எல்லாம் ஒரே மாதிரி கேள்வின்னு பார்க்கக்கூடாது. அதுக்காகத்தான் நம்ம ஏதோ ஸ்பெஷலாக நம்ம வந்து பேசுகிறோம். ரைட்டா? ஓகே. நெக்ஸ்ட் Model வந்து சரியற்ற பொருத்தம். ஒரே ஒரு கேள்விங்க, ஒரே ஒரு கேள்வி இருக்குது, அதை பார்த்துருவோம். 100வது கேள்வி இதில் பாருங்கள். Which are the following not correctly matched? ஒரே தான், 4 தான் கொடுத்துருக்கு. Not correctly matched. பின்வருவனவற்றில் இது சரியாக பொருந்தவில்லை, சரியாக பொருந்தவில்லை. தாதாபாய் நவரோஜி கிழக்கிந்திய சங்கம், சாவித்ரிபாய் பூலே இந்தியாவின் ஊழியர் சங்கம், சுரேந்திரநாத் பானர்ஜி இந்திய சங்கம், ஏஓ ஹியூம் இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ இதில் தவறாக இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், சாவித்ரிபாய் பூலே இந்திய ஊழியர் சங்கம், சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டி, இதுதான் தவறு. இதை ஒரே மாதிரி. ஓகே, ஸோ இது ஒரு ஃபார்மட். இதை மாதிரி நிறைய கேள்விகளை இந்த கொஸ்டினில் பர்டிகுலர் இந்த குரூப் 1 கொஸ்டினில் ஒரே ஒரு கேள்வி வந்திருக்கு. மற்றும் பார்ப்போம் நம்ம அடுத்த ஸ்டேட்டஸ், அடுத்த கொஸ்டின்ஸ், அடுத்த ஃபார்மட்.
அடுத்த ஃபார்மேட் பார்த்தீங்களா, சரியான பொருத்தங்களை கண்டுபிடித்தல். அந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் என்ன வித்தியாசம்னா, 4ல் 2 சரியான்னு கண்டுபிடிக்கணும். 2 சரியா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். வாங்க கொஸ்டின் போகலாம். இங்கே பாருங்க, which are the following pairs are correctly matched? Pairs are correctly matched. Okay, Limbu, Sikkim, Karbi இதெல்லாம் இருக்குது, சாய்ஸ் இருக்குது. இப்போ இதில் சாய்ஸ் வந்து 1 and 3 இருக்குது. இப்போ நம்ம தமிழில் இது என்ன அப்படிங்கிற பார்ப்போம். பார்த்துக்குங்க. Pairs are correctly matched. Pairs are correctly matched. So 1 and 3. See, இதில் சரியாக அது பொருந்தி இருக்கு அப்படின்னு கேள்வி. இனம், மாநிலம். ஓகே, ஸோ லிம்பு சிக்கிம், கர்பி இமாச்சல், டோங்கிரியா ஒடியா, போண்டா தமிழ்நாடு. ஸோ ஆன்சர் என்ன? Answer is A. So எனது 1 மற்றும் 3 மட்டும், 1 மற்றும் 3 மட்டும். அப்போ இந்த 4 சாய்ஸில் 2 சாய்ஸ் ரைட்டு, 2 சாய்ஸ் ரைட். என்னது? லிம்போ சிக்கிமும் டோங்காரியா ஒரியாவும் இந்த ரெண்டும் தான் மேட்சிங். அப்போ இது வந்து 2 சாய்ஸ். நம்ம ஃபஸ்ட்டில் இதுக்கு முந்தின கேள்வி பார்த்தோம், அதில் வந்து ஒரே ஒரு பொருத்தம், அதில் ஒரே ஒரு பொருத்தம் இன்மை. இங்கே சரியான பொருத்தங்கள், சரியான பொருத்தங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிறது சரி அற்ற பொருத்தங்கள், சரி அற்ற பொருத்தங்கள். இப்போ சரியான பொருத்தங்கள் எத்தனை இருக்குது? 9 கேள்வி இருக்குது, 9 கேள்வி இருக்குது. இதில் தவறான பொருத்தங்கள் 6 கேள்வி இருக்குது. எத்தனை கேள்வி இருக்குது? 6 கேள்வி இருக்குது. நம்ம தவறான பொருத்தம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Choose the wrong match, wrong matches. என்னங்க சாய்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், wrong matches. Kapil Kapoor literature education, Deepak Nadar science and technology, science and engineering, Lakshman Singh literature, Vadivel Gopal music. So இதில் ராங் மேட்ச் என்னது? 3 and 4, 3 and 4, 3 and 4. இப்போ 1 and 2 இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. ஸோ இதை நம்ம தமிழில் பார்க்கணுன்னா 3 and 4 பிக்கான ஆன்சரு தவறான இணை. கபில் கபூர் இலக்கியமும் கல்வியும், தீபக் தார் அறிவியலும் பொறியியலும், லக்ஷ்மண் சிங் இலக்கியம், வடிவேல் கோபால் இசை. ஸோ இதில் 3 4 தான் தப்பு. ஸோ லக்ஷ்மண் சிங்கும் வடிவேல் கோபால் ரெண்டுமே தவறு. That is a wrong pair to be found out. So அதான் ஆன்சர் என்னது? சாரி தப்பாக சொல்லிட்டேன். 3 and 1 correct, 3 and 4, 3 and 4 B, 3 and 4 B. So இப்போ ராங் மேட்ச் கண்டுபிடிக்கிறது. சரி, அடுத்த Model. அடுத்த Model னா எதிர்மறை கேள்விகள். எதிர்மறை கேள்விகள் நம்ம போய் பார்ப்போம். எதிர்மறை கேள்விகள் எத்தனை இருக்குது? எதிர்மறை கேள்விகள் 5 கேள்வி இருக்குது. எதிர்மறை கேள்வின்னா நாட்டு, இன்கரெக்டு, இந்த மாதிரி வர்றதெல்லாம் எதிர்மறை கேள்விகள். எத்தனை கேள்வி இருக்குது? 5 கேள்வி இருக்குது. பார்க்கலாம். 5 கேள்வி. Let see. இங்கே பாருங்க, choose the correct one which is not included. இங்கே பாருங்க, confusing. Correct one that not included in the human development index. மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பீடு சேர்க்கப்படாத சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கும். ஆயுள் எதிர்பார்ப்பு, கல்வி, தனிநபர் நிறுவனம், பிறப்பு வீதம். ஸோ பிறப்பு வீதம் தான் அதில் சேர்க்கப்படலை. சரிங்களா? ஸோ அதுதான் வேணா இன்னொரு Model வேணாம். இது உங்களுக்கு இப்போ இதில் என்னது not included, எதிர்மறை கேள்வி not included அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. ரைட்டா? Then we'll see one more question. இங்கே பாருங்க, find out incorrect statement. Not அங்கே இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ 2024 ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருது பெற்ற முனைவர் நாராயண சக்கரவர்த்தி பற்றிய தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஓகே. ஸோ அவர் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்தவர். அவர் சுற்றுச்சூழல் சுகாதார வாழ்வில் பங்களித்துள்ளார். அவரது ஆராய்ச்சி ஆர்சனிக் தன்மை தீர்வு மற்றும் சிகிச்சை உண்டானது. 2024 ஆண்டு பத்மஸ்ரீ விருது மருத்துவத்துறையில் வழங்கப்பட்டது. இல்லை. ஸோ இது ராங். புரியுதா? Incorrect. So not correct, incorrect, அப்புறம் வந்து not valid, ஏதாவது ஒன்று. So anything negative, anything negative to be considered, anything negative to be consider. So let see. அடுத்தது காலவரிசைப்படுத்துதல். What is this? Chronology. Chronology. So காலவரிசைப்படுத்துதல். இதில் எத்தனை கேள்வி இருக்கு? மொத்தம் 8 கேள்விகள் இருக்கு. 8 கேள்விகள் இருக்கு. இது பியூர் வரலாறு பாருங்க. Arrange chronologically conquests of Akbar. Akbar படையெடுப்பு வெற்றிகளை காலவரிசைப்படுத்துக. Kashmir, Kabul, Kandahar, Ahmednagar. So first ஜெயிச்சது என்னது? காபூல். ரைட்டா? அடுத்து ஜெயிச்சது என்னது? காஷ்மீர். அடுத்து ஜெயிச்சது என்னது? Kandahar. Final Ahmednagar. So answer is B.
Okay, so இந்த chronology may be anything, but இங்கே வரலாற்று கிரானாலஜி, வரலாற்றில் கிரானாலஜி எனி திங் can, ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், ஜாகிரஃபியாக இருக்கலாம், எது வேணாலும் வரலாம், எது வேண்டுமென்றாலும் வரலாம். அடுத்து நம்ம இறுதியாக பார்க்க போகிறது இரண்டு வாக்கியங்கள். இது ஸ்பெஷல் டூ ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். இது ஒரே ஒரு கேள்வி தான் வந்திருக்குது, ஒரே ஒரு கேள்வி, அதை நம்ம பார்த்துருவோம். பாருங்க, இதுதான் டூ ஸ்டேட்மெண்ட். ஒன்று, the President of India elected by the system of direct elections. Two, the President of India is a nominal head of the state. Which of the above statements are true? One only, two only, both one and two, none of these. தமிழில் இந்திய ஜனாதிபதி நேர்முக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்திய ஜனாதிபதி பெயரளவில் அரசின் தலைவர். மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? நம்ம நேரடியாக செலக்ட் ஆகலை, எலெக்ட் ஆகலை, ஸோ ஒன்றும் இல்லை. அப்புறம் வேறு என்னது, ரெண்டு மட்டும்தான் இருக்குது, பி தான் கரெக்ட். பட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட். இப்போ இதை வந்து சார் நீங்கள் வந்து எனக்கு ஃபஸ்ட்டில் இந்த ஸ்டேட்மெண்ட்டு லிஸ்டட் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்கலாம் அப்படின்னா, ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டு 1 and 2, 1 only, 2 only அப்படிங்கிறது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின். அதனால் இது வந்து தனி கிளாசிஃபிகேஷன். இது வந்து நம்ம சொல்கிற ஏபிசிடி கொடுத்து 1 and 2 right, 2 and 3 right, 4 and right அப்படிங்கிறதுக்கு சேராது. அதனால தான் இதை வந்து நம்ம தனியாக கொடுத்துருக்கோம், தனி ஃபார்மட். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து it's like mental ability. So mental ability நிறைய கேள்வி இருக்குது. ஸோ that நம்ம அவ்வளோ சொல்லணும்னு அவசியம் கிடையாது. But if anyhow 1 or 2 we'll see this. 1 second. ஒரு simple interest 20,000 more than the simple interest, 15,000, 3,000, 5 years rate of interest. 5 ஆண்டுகளில் அசல் 20,000க்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியானது அசல் 15,000க்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியோட 3,000 அதிகம் என்றால் ஆண்டு வட்டி விகிதம் என்ன? இது ஸ்டாண்டர்ட் ஆன்சர் 12. ஸோ இது வந்து quantitative aptitude. So test of. So இது வந்து மென்டல் எபிலிட்டி. இதில் 25 கேள்வி. ஸோ நம்ம அதையும் பார்த்து விட்டோம். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். மறுபடியும் காமிக்கிறோம். So this is the strategy. நமக்கு அதிகமான கேள்விகள், நேரடி கேள்விகள், அதற்கு அப்புறம் வந்து மென்டல் எபிலிட்டி இருந்தால் கூட பயங்கரமான கேள்விகள் வந்து சரியான கூற்றுகளை கண்டுபிடிக்கிறது. சரியான கூற்றுகளை கண்டுபிடிக்கிறது it is really very very tough. So உங்களுடைய மார்க்கை முடிவு பண்ணுறது கூற்று மட்டும் காரணம். லிஸ்டடு பொறுத்துக்கு அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி கூற்றுகளை வந்து தவறாக கண்டுபிடிக்கிறது, சரியான பொருத்தங்களை கண்டுபிடிக்கிறது, தவறான பொருத்தங்களை கண்டுபிடிக்கிறது, இந்த கேள்விகள் எல்லாமே பெரிய ஒரு லெவலுக்கு ஒருத்தரை ரேங்க் வாங்கி வைக்கும். இது ஸ்ட்ரெயிட் 104 கேள்வி.
ரைட்? ஸோ இது என்ன மாதிரி மாடலில் கேள்விகள் வருது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப ஈஸி மட்டும் கிடையாது, நமக்கு ப்ரிப்பேர் பண்ணல இந்த கேள்விகள் தான், இந்த கேள்வி இப்படி வரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ரொம்ப சிம்பிளாக ப்ரிப்பேர் பண்ணி பெரிய அளவிற்கு வெற்றி பெறலாம். ரைட்? ஸோ அதனால் இந்த பகுப்பாய்வு இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ முடிஞ்சதுன்னா இந்த வேறு ஏதாவது paper group 2 or group 2 இதை நம்ம பார்த்தாலும் ஒரு பகுப்பாய்வு நம்ம செய்வோம். ஸோ மாணவர்கள் அனைவருக்கும் இது கண்டிப்பாக பயன்பெற்றிருக்கும்னு நினைக்கிறோம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.